ஷூட்டிங் வரல அது உண்மை தெரியுமா இல்லமா இங்க தான் வந்திருக்கு பாத்தீங்களா நான் தான பாத்தேன் எங்க பாத்தீங்க வெள்ளிமலைல வெள்ளிமலை எங்க இருக்கு வெள்ளிமலை இங்க இருந்து ஒரு 20 கால தூரத்துல இருக்கு அவள தொலைவுல ஆமா அங்க அதான் உங்க சொந்த மலைய ஆமா சொந்த ஊர் அதானே அதே சொந்த ஊர் மலையிலே தான் வாழ்றீங்களா இல்ல ஊர்ல ஏதும் வாழ்றீங்க மலையில தான் இருக்கேன் அங்க ஏதா மான பாத்தீங்களா அங்க தான் பாத்தேன் அங்க இருந்து விரட்டி வர்றீங்களா அங்க இருந்து விரட்டி வந்தேன் இந்த காலம் துரத்தி மான பிடிக்க முடியலையா

கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் உண்மைதான் இல்லையா பல பேரு கட்டுப்பாடு இல்லாம இருக்கிறாங்க அது நமக்கு பிரச்சனை இல்ல இல்ல அந்த கட்டுப்பாடுங்கிறது இல்ல கட்டுப்பாடுல ரெண்டு வகை இருக்கு ஒண்ணு உடம்பு ரீதியா கட்டுப்படுத்துறது மனச கட்டுப்படுத்தினாலே உடம்பு தானா கட்டுப்படுத்து மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை

தியானம் பண்றது ரொம்ப சிரமமா இருக்கு அதுக்கு பதிலா நான் ஆறு மணி நேரம் தூங்கிக்கிறேன் அப்படின்னா ஆஹா நல்ல விஷயம் பாத்தீங்களா அந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி தூங்காம தூங்குறதுனா தியானிக்கிற நிலை அதுக்கே முதல்ல மனசு கட்டுப்பாடுன்னு ஒண்ணு வேணும் இப்ப மனசு கட்டுப்பாடு மனம் கட்டுப்பாடு இருந்துச்சா நம்ம சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி வச்சுக்கலாம் நிச்சயமாக ஏன் கட்டுப்பாட்டுக்குள்ள மான் குடி இருக்கனா நான் கட்டி போட்டு வச்சிருக்கேனா மானே கட்டி போட்டு எல்லாம் நான் சொல்லவே இல்லையே வேற எப்படி இங்க வனத்துக்குள்ள வந்திருச்சு கண்ணி மீ குடி பாத்தீங்க அப்படின்னா சரி வெரைட்டி வந்தீங்கன்னா தகப்பு வீடு சொத்தலாம் கேட்டு தான வாங்குறது சொல்லிருக்காங்க இல்ல தகப்பு வீடு சொத்தனாலும் கேட்டானு போவீங்கன்றது சரி சரி மானே எல்லாப் நீங்க வந்து நீங்க நிக்கிறீங்க

ராஜகல திருதிருன்னு திருட்டு முடி ஏன் முளிய பத்த மாத்திரம் ஆமா ஜெட்ல பத்தறமா வைங்கனே எதுக்கு ஆமா ஏ தூக்கி ஆமா நான் தூக்கி நான் இடுப்புல சொரிட்டு பாப்பறே யாமா அப்படி சொல்றியே நான் என்னைக்கு என்ன வேலையா கிளம்பி இருங்க எங்க வேலையா கிளம்பி வந்தீங்க நீங்க நல்ல வேலையா தான் கிளம்பி வந்தேன் என்ன வேலனா நேரத்தை கேக்கல வந்த வேலைய கேக்குறேன் வந்த வேலை மானுடி பிடிக்கனதா என் வேலை பேர் என்னன்னு கேட்டேன் எதுக்கு பேரு நீங்க வந்த வேலைக்கு பேட்டக்கு வேட்டை ஆமா வேட்டைக்கு வந்தீங்க நீங்க இதுல நம்ப என்ன கையை தூக்கி காட்டுங்க அது என்னது அது கையில இது என்ன தெரியுமா என்ன சிலிமுகம் சொல்லி எப்படி வைத்திருக்கிறேன் அது நமக்கு அதை அடிச்சு பிடிக்க நினைச்சனா அப்படினு வெச்சுக்களே சரி அப்படியே ஒரே அடி அடிச்சு பிடிச்சிருவேன் அட நான் அப்படி பிடிக்கிற மனசு எனக்கு அப்படி பிடிக்க மனசு இல்லாத வரைக்கும் எதுக்கு இது ஒரு தர்க்காப்புக்கு என்ன உங்களை காத்துக்கிறதுக்கா ஒரு தர்க்காப்புக்கு தான் எனக்கு பயம் இருக்கு யாருக்கு பயம் எனக்கு பயம் இல்ல காய் கொடுத்தாங்க ஆளு ஆளுனால ஊசி கால் மட்டும் நடுங்கதே ஒரு மாதிரி கால் நடுங்கதா என்ன பேர் நடுங்குது ஏனே ஒரு இடத்துல நிக்க முடியாம அப்படி நடந்துட்டே இருக்கேன் என்ன மான் குடிமேல ரொம்ப ஆர்வம் இருக்கு இல்லையா கொஞ்சம் அனுமதி கொடுத்தினா போய் பிடிச்சிப் போறாங்க அந்த புள்ள ஆர்வ கோளரா தான் இருக்க கூடாது அது என்ன ஆர்வ கோளரா தான் இருக்கு வாங்க நிக்கிற நேரத்துக்கு மானை பிடிச்சிருக்கலாம் ஒழுங்கா ஓடிப் போறீங்க

அனுமதி கேக்குறீங்க நிச்சயமாக உங்க தலையில எல்லாம் நடக்கட்டும் மதிச்சு நிக்கிறீங்க பொறுப்பு எல்லாருக்கும் கிடைக்காது கிடைக்கிறவங்க பொறுப்பா அதை பாத்துக்கணும் சில பேர் பாத்தீங்கன்னா கிடைக்கிற வரைக்கும் பொறுப்பா இருக்க மாதிரியே காட்டிக்குவாங்க கிடைச்ச பிறகு அந்த பொறுப்புல எங்க போகுமோனே தெரியாது அந்த மாதிரி எல்லாம் இருக்க கூடாது வாங்க மான் குட்டிங்க வரல அப்படியே கொஞ்சம் முதல்ல நம்புங்க

ஃப்ரெண்ட்கிட்ட உங்களை நிக்க வச்சு நான் பேசிட்டு இருக்கேன் ஏன் எங்க அண்ணன் எங்க இங்க நீ என்னங்க மிரட்டறீங்க இவங்கள ஏன் என்னைய பேச விட்டுக்கிறதுக்கு காரணம் என்ன என்ன காரணம் ஏன் மேல இருக்க நம்பிக்கை உங்க மேல ஆமா

ஒரு மாட்டாங்களே வாங்க பிடிங்க நீங்க இருக்கீங்க நீ நடந்து காணகத்தை

வாங்க இங்க இருந்து சரி ஆமா எங்க போறி பாத்து சும்மா ஏன் நடத்துக்குளே போக கிளம்பறீங்க உங்க இடத்துக்குள்ள உங்களுடைய அனுமதியோட போன்னு நினைக்கிறேன் கால் எடுத்து வச்சீங்க இங்க பத்தியா வரிசையா உட்கார்ந்திருக்காங்க சாவி 5 ரூபா பாத்து ஆனா உங்களுக்கு கூட எனக்கு கொஞ்சம் மரியாதை கலந்து பயம் இருக்குமா ஆனா அவங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குது ஏனா உங்களுக்கு ரொம்ப ஆதரவா இருக்கறாங்க இல்ல அதிகாரவா ஆமா அப்படி இல்ல எங்க நியாயம் எந்த பக்கமோ அந்த பக்கம்தான் நீங்க என்ன பண்றீங்கனா காவலை மீறி மானியம் கட்டுபாட்டுக்குள்ள இருக்குங்கறீங்க ஆமா அதுதான் பிரச்சனையே அதுதான பிரச்சனையே உங்களுக்கு மானியம் ஏற்கனவே புடிச்சு பழக்க இருக்கா பரிசா வாங்கி இருக்கேன்

போங்க அனுமதி பிடிக்கிறதுக்கு என்னங்க சும்மா வந்து வந்தவள முடியும் எப்படி என்ன வாடன வச்சிரவா வந்த வந்த கேருங்க என்னங்க என்னங்க நான் வந்த வேளை முடியாம போனதுக்கு ஏகத்திலே இருப்பேன் தவிர ஒரு நிம்மதி இருக்காது நீங்க அனுமதி வந்து மானுடி பிடிச்சிட்டு போயிட்டேன்னு வெச்சீங்க காரணத்துக்கு கண்டதெல்லாம் மஞ்சளா தெரியும் போனா கண்ண மூடிட்ட உலகமே இருந்து போச்சு அப்படி அதுக்கு நினைப்பு அதே போல தான் நீங்க இருக்கீங்க எப்படி உங்களுடைய மான் குட்டியோட நிலை அப்படியே அதே நினைவுல மா நீங்க வந்து சோண்ட கற்பனையில இருக்கீங்க கற்பனையில இல்ல கற்பனை கண்களால அது வர்ணிக்கிறதுக்கு பல வார்த்தைகள் உண்டு சரி ஆனா அது இங்க தான் இருக்கு யூகம் பண்றியே எப்படி ஆனா அது போய்

குரல்லைவர் தன்மணி அவளது காலைக்கு தலை நிமிர்ந்து பாயாத கண்டகோம் வள்ளி உள் பார்வையிலே கண்டோரி கண்டிப்பா துளகி கலகிய மாண்பர் கண்டகின்றோம் கண்ட வேண்டும் கண்டகின்றோம் கிடையாது எல்லா மங்கையினுடைய அடையாளம் ஆமா நீ தேடி வந்தது மான் குட்டி அல்ல மான் குட்டி அல்ல அண்ணன கூப்பிட வா அவரை கூப்பிடுங்க அண்ணா நான் தேடி வந்தது உங்களை தான் என்ன தேடி வந்தீங்க உங்களை நான் திருமண மணிக்கா நினைக்கிறேன் என்ன சொல்றீங்க என்ன பத்திங்கள கொளுப்ப ஏமா ஏமா கோப்பற என்ன யா திமரா நீங்க பம்ப வேலை கொடுத்து வாங்குறீங்க இல்ல அப்படி நான் வாங்க கல்யாணம் பண்ணி பாதி நேரத்துல அம்மா தாயே நீ கேனா எனக்கு அப்படி நான் என்றேமே சொல்லவே மாட்டேன் இல்ல இல்ல பேசியே கொண்டு வர மாட்டேன் கரம் பிடித்தால் விட மாட்டேன் உண்மையான விஷயம் தான் நிறைய விஷயங்களை கரம் பிடிக்கவே விட மாட்டேன் நிறைய விஷயங்களை கத்துக்கணும் பேசணும் நினைச்சி வந்தேன் கால தாமதம் அப்படி வெயிச்சல ஒண்ணு பிரச்சனை இல்லை இனி அடுத்த மேல சந்திக்கிறோம் என்ன அச்சன அசிர் கட்டிங்கற குட்டிட்டு போங்க மாப்ள என்ன சொல்றீங்க இதுக்கு தானே எதிர்பார்க்கிறே இருக்கே மீனா உனக்கு ஒரு மாலை போடணும் கெட்டி மேளங்கொட்டி தாளி கட்டி ஜோடி சேரணும் வள்ளி வள்ளி உனக்கு ஒரு வருமான போடணும் கெட்டி மேளங்கொட்டி தாளி கட்டி ஜோடி சேரணும் வாங்கி வந்து கட்டி வீடாத்தப்பட்ட நிக்கிறப்போ கிழித்தேன் மாதோடு மாதேற்று கொண்டோட விட தேழுகு முன்னோடு முன்னகன்ற கொண்டோ

அண்ணன் எதற்காக இமீடியட்டா அழைத்தா அண்ணா என்ன காரணம் இந்த பக்கி எல்லாம் என்ன சீக்கிரம் அவரை கூட்டிட்டு போக கல்யாணம் அடிச்சிருக்கோம் இம்சையா இருக்கு தங்கச்சி பிள்ளையோட சொல்றாங்க அவர்கள் உன்னை எப்படியாவது ஏதாவது தள்ளி விட்டு நீங்க எல்லாம் கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்றது இதெல்லாம் ஒரு அண்ணன் எல்லாம் ஒரு தம்பி தங்கச்சி சொல்லலையா அவங்க எல்லாம் உன்னை எங்கிட்டாவது யாராவது தள்ளி விட்டு சந்தோஷம் வைக்கிறாங்க உன்னை கட்டி கொடுத்தாலும் உன்னை விட்டு பிரியவே மாட்டேன் முதராத்திரி கூட தலை மாட்டில் தங்கச்சி சொல்லு போய்விட்டு முருகப்பெருமான குடும்பமே கும்பிடுவோம்

தரத்தில் உமக்கே முதல் முடிது இன்று முதல் இந்த உலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வையான் உன் பேரை முதல் உச்சரித்து வள்ளி தெய்வையானை சமயத சுமை எல்லோரும் அடைக்கப்படுவார் என்னங்க உங்களுக்கு என்னங்க எனக்கும் ஒரு வரவே என்ன வர வேண்டும் தங்கச்சிக்கு கேட்ட வரத்தெல்லாம் கொடுத்தீர்கள் சரி உமக்கு என்ன வேண்டும் முருகப் பெருமானுக்கே நான் அச்சன நான் வந்திருக்கேன் சரி முருகா உமது திருவாய் மலர்ந்து மலர்ந்து ஒரே ஒரு வரம் மட்டும் கொடுக்க வேண்டும் என்ன வர வேண்டும் எப்பொழுது பார்த்தாலும் தாங்கள் விடியும் பொழுது இப்படி ராஜகோலத்திலே காட்சி தருகிறீர்களே சரி ஒரு நாளைக்காவது உங்களை நான் பழனியில் மாதிரி கோமணத்துடன் பார்க்கணும் பார்க்க வேண்டுமா ஆமாட்கள் நிச்சயமா உங்களுக்கு தரிசனம் உண்டு வரத்தை தந்தும் முழங்குட மங்கள பாத்தியம்